தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம். நாள் புரட்டாசி 22, 8-10-2024 செவ்வாய்க்கிழமை. திதி வளர்பிறை பஞ்சமி திதி காலை 8 மணி 9 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு 1 மணி 35 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மூலம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 1 மணி 35 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் சௌபாக்கியம் 57 நாளிகை 10 வினாளிகை. கரணம் பாலவம் 5 நாளிகை 11 வினாளிகை. கௌளவம் 35 நாளிகை 27 வினாளிகை. அகஸ் 29 நாளிகை 36 வினாளிகை. தியாஜியம் 50 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சஷ்டி திதி. யோகினி தெற்கு மேற்கு நேத்திரம் 1 ஜீவன் அரை. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு 1 நாளிகை 35 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 55 நிமிடங்கள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் ஆகையால் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். கோபம், செயல்களில் வேகம், வெளியிடங்களில் சிறப்பு. மிதுனம். குணக்கேடுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. மாற்று சிந்தனைகள் ஏற்படும். கவனம், நிதானம் தேவைப்படும் நாள். கடகம். சுக குறைவு உண்டு, அலைச்சல் உண்டு, காரிய ஜெயமும் உண்டு. சிம்மம். மனயோகம், பண லாபம், காரிய ஜெயம். கன்னி. துணிச்சல், வேகம், தைரியமான செயல்பாடுகள். துலாம். காரிய ஜெயம், தொழில் அனுகூலம், குடும்ப மகிழ்ச்சி. விருச்சிகம். டென்ஷன், அலைச்சல், மனதைரியம் மேன்மை. தனுசு. வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புத்திரர் அனுகூலம், நண்பர்கள் அனுகூலம். மகரம். புகழ், கீர்த்தி, சுபம், காரிய ஜெயம், பெரியோர் ஆதரவு. கும்பம். மனோதிடம், காரிய ஜெயம், பெரியோர் ஆதரவு. மீனம். கோபம் கூடும், விவேகமும் உண்டு, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.